ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து காவல்துறைக்கான மானிய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. காவல்துறை வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் தன்னுடைய மானிய கோரிக்கையில் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இரண்டாம் நிலை காவலர்களுக்கான அந்த காலி பணியிடங்கள் பற்றி அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2833 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3000 காலி பணியிடங்களுக்கிட்ட அடுத்தது பிசி எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரப்போகுது அப்படின்றத சட்டமன்றத்தில் முதல்வரே சொல்லிட்டாரு. அப்போ இதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிடப்படும். இந்த காவலர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே என்ன பண்ணலாம் அப்படின்னா தயாராக ஆரம்பிக்கலாம். அப்போ பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3000 வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா வரப்போகுது. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக சட்டப்பேரவையில் முதல்வரே என்ன பண்ணியிருக்காரு, அறிவிச்சிருக்காரு. அப்போ தமிழக சட்டப்பேரவையில் ஒரு விஷயம் அறிவித்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசி எக்ஸாமுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வரப்போகுது. அதுக்கான தேர்வும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வச்சுருவாங்க. ஓகே, ரொம்ப பெருசாலாம் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காது. அப்போது இந்த பிசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தயாராக ஆரம்பிச்சிடலாம். நம்பிக்கையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தயாராக ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா இது வந்து முதல்வரே சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் கீழே வரக்கூடிய துறை தான் இந்த காவல்துறை. அவருடைய மானிய கோரிக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்றுச்சு.